பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம் வரை. மனித வாழ்க்கைக்கு ஞானம் எவ்வளவு முக்கியமானது, ஞானத்தை கொண்டு நாம் என்னவெல்லாம் செய்யலாம், ஞானம் இருந்தால் நாம் பெறும் நன்மைகள் என்னென்ன என்பதை குறித்து தியானித்து வருகிறோம். இந்த அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஞானம் முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது என்று வேதம் சொல்லுகிறது. முத்துக்களை விட உயர்ந்தது அப்படி என்றால் அதன் பொருள் என்ன? நாம் முத்துக்களை, நாம் விலையுயர்ந்த முத்துக்களை நாம் வாங்குவோம். ஆஹ் அதிக பணம் கொடுத்து விலை கொடுத்து வாங்கி நாம் தங்க நகைகள், வைரங்கள், முத்துகள், பவளம் போன்ற ஆஹ் பலவிதமான நவரத்தினங்கள் உண்டு. அதற்கு விலை அதிகம் கொடுத்து நாம் வாங்குவதுண்டு. அப்படி இருக்கும் பொழுது அதற்கு ஏன் சிறிய பொருள், அதற்கு ஏன் அவ்வளவு அதிகமான விலை கொடுக்கிறோம் என்றால் அதனுடைய மதிப்பு, அதனுடைய குணம், அதனுடைய தன்மைகள் நமக்கு பலன் அளிக்கிறது. அதனால் நாம் அப்படி கொடுக்கிறோம், கொடுத்து விலை கொடுத்து வாங்குகிறோம். அப்படிப்பட்ட முத்துக்களை விட விலை மதிப்புள்ள அதிகம் விலை மதிப்புள்ள பொருள்கள் என்றால் அதில் வைரம், வைடூரியம், மாணிக்கம், முத்துக்கள் இவைகளெல்லாம் வரும். அப்படி இருக்கும் பொழுது அதை விட விலை மதிக்க முடியாதது, அதை விட விலை உயர்ந்த பொருள் என்னவென்றால் ஞானம் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் தங்கத்தையும் வைரத்தையும் சேமிப்பதை விட, அவைகளை நாடி தேடுவதை விட அதிக முக்கியமாய் அதிக முக்கியத்துவத்தை ஞானத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஞானம் நமக்கு பிரயோஜனமாய் இருக்கிறது. ஞானம் விவேகத்தோடு வாசம் பண்ணுமா? ஞானம் விவேகத்தோடு சேருமா? ஞானம் என்றால் புத்தி, அறிவு, ஆவிக்குரிய அறிவு இவையெல்லாம் சேர்ந்ததை ஞானம் என்று சொல்லுகிறோம். விவேகம் என்பது புத்தி, அறிவு, ஆவிக்குரிய அறிவு மற்றும் காலத்தை நிதானித்து அறியும் அறிவு, இவைகளை எல்லாம் சேர்த்து சொல்வது விவேகம் என்று சொல்லப்படுகிறது. ஞானமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வந்து நல் யுக்தியான அறிவை நமக்கு கொடுக்குமா? அப்படி என்றால் அறிவு என்பது இவ்வுலக வாழ்க்கையில் நாம் வாழ்வதற்கு மிக முக்கியமானதா இருக்கிறது. இவ்வுலகத்தில் நாம் நல்லபடியாக வாழ்வதற்கு, பரிசுத்தமாய் வாழ்வதற்கும், வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கும் நமக்கு அறிவு தேவைப்படுகிறது. படிப்பறிவு, பிறப்பினால் வரும் புத்திசாலித்தனம் போன்ற காரியங்கள் நமக்கு அதிகமாய் தேவைப்படுகிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாமே ஞானத்தோடு சேர்ந்து வருமா? அப்படி என்றால் கர்த்தர் நமக்கு சொல்வது, இந்த ஞானம் எங்கிருந்து வரும்? பரத்தில் இருந்து வரும். ஞானத்தின் ஆவியானவர் நமக்குள் வரும் பொழுது நாம் ஞானமாய் செயல்பட தொடங்குவோம். ஒரு மனிதனுடைய சிந்தையை நாம் சற்று கவனித்து பார்த்தால், ஒரு ஆவிக்குரிய ஒரு ரகசியத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள், ஒரு சாதாரண மனிதன், அந்த மனிதன் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறான். அப்பொழுது அந்த மனிதனுக்குள் பரிசுத்த ஆவியானவர் வருகிறார். அப்பொழுது அந்த மனிதர் கர்த்தரை நேசித்து கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றிருப்பதினால் அவருடைய செயல்கள் எல்லாம் ஞானமாய் செயல்பட தொடங்குவார். அது ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு அப்படி இருக்காது. ஏனென்றால் அதற்கு முன்பு பொல்லாத ஆவிகள் அதே மனிதனுக்குள் செயல்பட்டு கொண்டிருந்தது. அதனால் அவர் முட்டாள்தனமாக செயல்பட்டு கொண்டிருப்பார். பொல்லாத ஆவிகள் ஒரு மனிதனுக்குள் இறங்கும் போது அந்த மனிதன் முட்டாள்தனமாக தான் செயல்படுவான். பொல்லாத ஆவிகள் மனிதனின் சிந்தையை குழப்பிவிடும். அந்த மனிதன் சிறப்பாக செயல்பட முடியாது. உதாரணத்திற்கு மிக தெளிவான உதாரணம் என்றால் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறோம். சில நேரம் மூளையில் அடிபடுவதினால் மனநிலை பாதிக்கப்பட்டு மன வளர்ச்சி குன்றி இருப்பார்கள். அது வந்து ஒரு வித ஒரு சரீர பலவீனம். சில பேர் நன்றாக இருப்பார்கள், திடீரென்று பைத்தியம் பிடிக்கும். அப்படிப்பட்ட எந்த ஒரு அடிபடுவதோ எந்த ஒரு காரியமும் நடக்காமலும் திடீரென அவர்களுக்கு இப்படிப்பட்ட பைத்தியம் வரும், மனநிலை பாதிக்கப்படுவார்கள். அதற்கு காரணம் அந்த பொல்லாத ஆவிகள், அவர்கள் செய்த அந்த குடும்பம், அந்த பெற்றோர்கள் செய்த அந்த பாவத்தின் நிமித்தம் பொல்லாத ஆவிகள் அந்த மனிதனை நிரப்பும். அப்பொழுது அது மூளையை பாதிக்கும், அவர்களை சிந்திக்க விடாமல் குழப்பும். அதாவது மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் தாங்கள் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் எதையாவது செய்து கொண்டே இருப்பார்கள், பேசிக்கொண்டே இருப்பார்கள், ஓடிக்கொண்டே இருப்பார்கள், ஏதாவது சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் பேசிக் கொண்டிருப்பார்கள். அதற்கு காரணம் என்ன? பலவிதமான அதிகமான ஆவிகள் ஒரு மனிதன் தாங்க முடியாத அளவுக்கு, மனித மூளையினால் அவன் சிந்திக்கும் திறன திறனால் தாங்க முடியாத அளவுக்கு பொல்லாத ஆவிகள் ஒரு மனிதனை நிரப்பும் போது அந்த மனிதன் மனநிலை பாதிக்கப்படுகிறான். அந்த மனிதனுக்கு புத்தி தெளிவு இருக்காது, எதையும் சிந்தித்து செயல்பட முடியாது. இதுதான் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறோம். அவர்களுக்குள் இருக்கும் பொல்லாத ஆவிகளே இப்படிப்பட்ட ஒரு நிலையை உண்டு பண்ணுகிறது. சிலர் சரீர பலவீனத்தினால் அடிபடுவது, ஆக்சிடென்ட் ஆவது போன்ற காரியங்களினால் மூளையில் பாதிப்பு ஏற்பட்டாலும் அப்படி இருப்பார்கள். அது தனியான மனநிலை பாதிப்பு. அதனால் இப்படி பொல்லாத ஆவிகளினால் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களை குறித்து வேதத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்த போது கெனசரேத் என்ற ஊருக்கு போனார். அப்பொழுது சுடுகாட்டிலிருந்து ஒரு மனிதன் எழும்பி வந்தான் என்றும், அந்த மனிதனுக்குள் இருந்த ஆவியை கர்த்தர் விரட்டினார், அது பன்றிகளுக்குள் சென்று பின்பு அந்த பன்றிகள் எல்லாம் இறந்தது என்று பார்க்கிறோம். இந்த கெனசரேத் ஊர் சம்பவத்தை நாம் பார்க்கும் பொழுது அந்த மனிதனுக்குள் இருந்த பொல்லாத ஆவிகள் விலகிய உடனே அந்த மனிதன் தெளிவடைந்து உடை உடுத்தி கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் அந்த மனிதனுடைய மனநிலை பாதிப்புக்கு காரணம் அந்த மனிதனுக்குள் இருந்த பொல்லாத ஆவிகளே. இப்படி ஒரு மனிதனுக்குள் ஒரு சில ஆவிகள் இருக்கும்போது அது மனநிலை பாதிப்பு என்ற அளவுக்கு தெரியாது, நிம்மதி இல்லாமல் இருப்பேன். ஒரு சாதாரணமாக எல்லா மனிதரையும் நான் பரிசுத்தவான், எனக்குள் ஆவி இல்லை என்று யாரும் உடனே சொல்லிவிடக்கூடாது. ஒரு ஒரு சூழ்நிலை வரும் பொழுது சில நேரங்களில் சர்வ சாதாரணமாக மனிதனுக்குள் பொல்லாத ஆவிகள் நுழைந்து விடுகின்றன. அதிகமான ஆவிகள் பிடித்தவர்கள் தான் அலைக்கழித்து கொண்டு ஆடிக்கொண்டிருப்பார்கள். அவர்களை ஆவி பிடித்தவர்கள் என்று சொல்வார்கள். சாதாரணமாய் தோன்றுகிற சாதாரணமாய் வாழ்கிற மனிதர்களுக்குள் ஆவிகள் இருக்கிறது. அதிகமா இல்லை என்றாலும் ஒரு சில ஆவிகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது பாவம் செய்து கொண்டுதான் இருக்கிறது. பொய் பேசுகிறவர்கள், பெருமை பேசுகிறவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்குள் அப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை தவிர இப்படிப்பட்ட பாதிப்புகளுக்குள் இருக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். சிலர் அறிந்திருப்பார்கள், சிலர் அறியாமலே இருப்பார்கள். பெரும்பாலான ஜனங்கள் அதை அறிவதில்லை. நமக்குள் ஒரு பொல்லாத ஆவிகளின் தாக்கம் இருக்கிறது என்பதை பலர் அறிவதே இல்லை. அதனால் அப்படிப்பட்ட பாதிப்புகளை ஏற்றுக்கொண்டு ஏதோ நமக்கு ஆஹ் தலைவலிக்கிறது, மனநிலை சரியில்லை, ஆஹ் குழப்பம், டென்ஷன் என்று சொல்லி கொண்டிருப்பார்கள். இது எல்லாமே பொல்லாத ஆவியின் தாக்குதல் தான். அதனால்தான் அந்த டிப்ரெஷன் ஆவது போன்றவை. என்ன டிப்ரெஷன் என்றால் பலவித ஆவிகள் ஒரு மனிதனை அழுத்துவது, அதாவது அவர்களுடைய சிந்தையை சுயமாய் சிந்திக்க விடாமல் அழுத்துவது. மனிதனுக்குள் பொல்லாத ஆவிகள் வரும்பொழுது அந்த மனிதன் சிந்திக்க முடியாமல் தன் அறிவை இழந்து செயல்படுவான். அவனால் செயல்பட முடியாது, ஸ்தம்பித்து போய் நிற்பான். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர், ஞானத்தின் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் வந்தால் அவருடைய தன்மைகள் ஏழு. ஏசாயா பதினொன்னு இரண்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய தன்மைகள் ஏழு. அதில் இரண்டு வந்து ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர், ஆலோசனையும் பெலனும் அருளும் ஆவியானவர், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை அருளும் ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர். ஏழு தன்மைகள் உடையவர். அப்படி இருக்க அவர் ஞானத்தையும் உணர்வையும் நமக்கு கொடுக்கிறார். ஞானம் உணர்வு என்றால் என்ன? கர்த்தருடைய ஆவியானவர். இங்கு ஞானம் பேசுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஞானத்தின் ஆவியானவரே நமக்கு முக்கியமாக நீதிமொழிகள் படிக்கும் போது ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஞானத்தின் ஆவியானவர் நமக்குள் வந்து செயல்படுவார். பல காரியங்களை நம் நமக்கு ஞானத்தை கொடுப்பார். திரும்ப திரும்ப நம் நீதிமொழிகளை படிக்கும் பொழுது ஞானத்தை அதிக அதிகமாய் நாம் பெற்றுக்கொள்வோம். அதனால் தயவு செய்து வேத புத்தகத்தை எடுத்து நீதிமொழிகள் புஸ்தகத்தை படிக்கவும். சங்கீதத்திற்கு அடுத்ததாக இருக்கிறது.
ஞானம் ஒரு மனிதனுக்குள் வரும் பொழுது அந்த மனிதனுடைய செயல்பாடுகள் மிக தெளிவானதாக, மிக சிறந்ததாக இருக்கும். சிந்தனை சிறந்ததாக இருக்கும், செயல்கள் சிறந்ததாக இருக்கும். பல மணி நேரம் செய்கிற வேலையை ஒரு சில மணி நேரத்தில் செய்து முடித்து விடுவார்கள். ஆஹ் பலவித குழப்பங்களில் முடிவெடுக்க முடியாமல் இருக்கிற சில ஆஹ் சூழ்நிலைகள், சில குழப்பமான விஷயங்களில் அவர்கள் சுலபமாக ஓரிரு நிமிடங்களில் முடிவெடுத்து விடுவார்கள். இப்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் வரும் பொழுது நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் ஞானமாய் செயல்படுவோம். இதை நாம் தெரிந்து கொண்டு கர்த்தருக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். வேத வசனத்தை படிக்கும் பொழுதும் ஜெபிக்கும் பொழுதும் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நிரப்புவார். அவர் அப்படி நமக்கு நிரப்பும் பொழுது நாம் ஞானத்தில் தெளிந்தவர்களாய் இவ்வுலக வாழ்க்கைக்கேற்ற ஞானத்தையும் பெற்றுக்கொள்வோம். பரலோகத்திற்கு ஏற்ற ஞானத்தையும் கர்த்தருடைய ஆவிக்குரிய காரியங்களை அறிவதிலும் நாம் தெளிவாய் இருப்போம். முக்கியமாக வேத வசனத்தை படித்து புரிந்து கொண்டு அதன் ஆழங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும், மற்றவர்களுக்கு போதிக்கவும் முடியும். இப்படிப்பட்ட ஞானத்தின் ஆவியானவரை நாம் பெற்றிருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்தால் ஞானம் நமக்கு வரும். அதையும் தெரிந்து கொள்வோம். படிக்கிற பள்ளி படிக்கிற பிள்ளைகளை பலர் சொல்லுவார்கள், ஆஹ் தேவாலயத்திற்கு செல்ல வேண்டாம், ஆராதனைக்கு இன்னொரு நாள் சென்று கொள்ளலாம், படியுங்கள் படியுங்கள் என்று பாட புத்தகத்தை படிக்க வைப்பார்கள். இது மதியீனமான செயல், அந்த அளவுக்கு அறிவுள்ள செயல் அல்ல. ஏனென்றால் படிக்கிற பிள்ளைகள் முதலில் ஆராதனைக்கு வர வேண்டும், கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களுக்குள் வருவார். அப்பொழுது அவர்கள் படிக்கிற பாடங்களை அவர்களுக்கு சுலபமாக புரிய வைப்பார். அதனால் அந்த பிள்ளைகள் ஞானத்தை பெற்று பலவிதமான நன்மைகளோடு சுலபமாக அவர்கள் படிப்பை படிக்கவும் நினைவில் வைத்துக் கொள்ளவும் நல்லபடியாக பரீட்சை எழுதவும் அவர்களுக்கு உதவியா இருக்கும். முக்கியமாக பரீட்சைக்கு செல்லும் காலங்களில் அதிக அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். கர்த்தருடைய ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே புத்திசாலித்தனமான செயல். அந்த ஞானம் மட்டும் நமக்கு வந்தால் போதாது. புத்தி, அந்த அறி புத்தி, அறிவு, ஞானம் இது நமக்கு தெரிந்தால் மட்டும் போதாது. சில காரியங்களை நாம் எடுத்துக்கொள்வோம். அதாவது ஸ்மோக்கிங் எந்த அளவுக்கு, புகைப்பிடித்தல் எந்த அளவுக்கு தீமையானது என்று தெரியும், பல பேருக்கு தெரிந்திருக்கும். ஆனாலும் அந்த பழக்கத்தை பயன்படுத்தி கொண்டே இருப்பார்கள், விடமாட்டார்கள். காரணம் என்னவென்றால், எனக்கு தெரியும், நான் அதை அதை விட வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை என்று சொல்வார்கள். அதற்கு காரணம் என்ன? அவர்களுக்குள் அந்த உணர்வு வரவில்லை. ஞானம் இருக்கிறது, புரிந்திருக்கிறது, ஆனால் உணர்வு வரவில்லை. அதன் தீமைகளை அவர்கள் உணராத பொழுது அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். அதற்குரிய உணர்வு, அந்த தீமையின் உணர்வை புரிந்து கொண்டால் அதை விட்டு விடுவார்கள். அது எப்படி வரும் என்றால், சில நேரங்களில் பொதுவாக பலர் இப்படிதான் செய்கிறார்கள். அந்த புகைப்பிடித்தல் பழக்கத்தினால் சில ஏதாவது சரீர பலவீனங்கள் வந்து மருத்துவமனைக்கு செல்லும் நிலை வந்தால் அப்பொழுது அதை விட்டு விடுவார்கள். இப்பொழுது மட்டும் அவர்களால் எப்படி விட முடிகிறது என்று யோசித்து பார்த்தால் அதுதான் காரணம். அந்த வலியும் அந்த வேதனையும் அந்த சரீர பாடுகள் அவர்களுக்கு உணர்வை கொடுக்கிறது. அதனால் அவர்கள் விட்டு விடுகிறார்கள். ஆனால் நலமாய் இருக்கும் பொழுது எத்தனை முறை எவ்வளவு பேர் சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். இதுதான் மனிதனுடைய இயல்பு, மனிதனுடைய சுபாவமாய் இருக்கிறது. ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர் நமக்குள் வரும்போது இந்த அடிக்காயம் எல்லாம் தேவையில்லை. நாம் ஞானமும் வந்துவிடும், உணர்வும் வந்துவிடும். அதனால் சொல்லும் பொழுதே புரிந்து கொண்டு அதை விட்டு விடுவோம். தீய பழக்கங்களை விட்டுவிட்டு மனம் திரும்புவோம். அதனால் நன்மை ஏற்படும். இப்படிதான் ஞானத்தின் ஆவியானவர் செயல்படுகிறார். ஞானம் முத்துக்களை விட விலை உயர்ந்தது. எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தாலும் அந்த ஐஸ்வர்யத்தை பாதுகாப்பதற்கு ஞானம் தேவை. ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கும் ஞானம் தேவை. ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் ஞானம் தேவை. அதே போல சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்றிருப்பதற்கும் ஞானம் தேவை. எப்பொழுது எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தாலும் எவ்வளவு காரியங்கள் இருந்தாலும் ஞானம் இல்லாத மனிதர்கள் சமாதானத்துடன் வாழ மாட்டார்கள். எதையாவது நாடி தேடி ஓடிக்கொண்டு பண ஆசையினாலும் பொருள் ஆசையினாலும் அலைந்து கொண்டிருப்பார்கள். அல்லது மதியீனமாக ஏதாவது தீமை செய்து அதனால் எதையாவது ஆஹ் பல பாடுகளை சம்பாதித்துக் கொண்டிருப்பார்கள். இதனால் அவர்கள் நிம்மதியாய் எப்பொழுதும் வாழ்வதே இல்லை. இப்படிப்பட்ட நிலை வரும். ஞானம் ஒரு மனிதனுக்குள் வரும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் மறைந்து போய் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை சமாதானத்துடன் வாழ கற்றுக்கொள்வார்கள். கர்த்தருடைய ஞானம் அவர்களுக்குள் வரும் பொழுது, ஞானமும் உணர்வும் வரும் பொழுது தெளிவாய் வாழ முடியும். அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது. ஞானம் ஒரு மனிதனுக்குள் வரும் பொழுது ஞானத்தோடு விவேகமும் வரும். ஞானமும் விவேகமும் சேர்ந்து அறிவையும் நல் யுக்தியையும் தரும். நல் யுக்தி என்றால் ஒரு காரியத்தை எப்படி செய்ய வேண்டும், எது செய்ய வேண்டும் என்பது போன்ற காரியங்கள். குடும்பங்களில் ஒரு புதியதாக ஒரு தொழில் தொடங்குவதாக இருக்கலாம், ஏதாவது ஒரு தொழில் செய்வதாக இருக்கலாம், வேலைக்கு செல்வதாக இருக்கலாம், திருமண காரியங்களா இருக்கலாம், பிள்ளைகளின் படிப்பு சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கும் எடுப்பதாக இருக்கலாம், பணம் சேகரிப்பது போன்ற பல விதமான காரியங்கள் குடும்பத்தில் உண்டு. இவை எல்லாவற்றிற்கும் ஞானமே அடிப்படையானது. ஞானமாய் செயல்பட்டால் சிறப்பாக சமாதானமாக வாழலாம். கொஞ்சம் பணம் இருந்தாலும் சந்தோஷமும் சமாதானமும் நிலைத்திருக்கும். சிலர் எவ்வளவோ செல்வந்தராய் இருப்பார்கள், ஆனால் அவர்களுக்குள் சமாதானம் இருக்காது. காரணம், எதையும் புத்தியாய் ஞானமாய் செயல்பட தெரியாதவர்களாய் இருப்பார்கள். சில நேரங்களில் சகல ஐஸ்வர்யங்களையும் இழந்து கூட போய்விடுவார்கள், ஏழ்மையை அடைந்து விடுவார்கள். ஏனென்றால் ஞானம் இல்லாததினால். அதனால் எல்லாவற்றிற்கும் பிரதானமானது ஞானமே.
நாம் ஆசைப்படும் மற்ற பொருள்கள் எல்லாம் ஞானத்திற்கு நிகரானது அல்ல. ஞானம் மிகவும் உயர்ந்தது. ஞானத்திற்கு சமமாக நாம் எதையும் சொல்ல முடியாது. மிகப்பெரிய ஒரு தோட்டத்தை வாங்குகிறேன் என்று சொன்னால் அது ஞானத்திற்கு இணையாகாது. ஞானமே அதைவிட முக்கியம். அதிகமான நகைகள் வாங்குகிறேன் என்று சொன்னால் அதைவிட ஞானமே சிறந்தது. அப்படி எந்த காரியத்தை வைத்தும் ஞானத்திற்கு நாம் சம்பந்தப்படுத்தி பார்க்க முடியாது. ஞானம் மிக சிறந்தது. அதற்கு நிகராக எதையுமே சொல்ல முடியாது. எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் ஞானமே பிரதானமானது. பணத்தை விட ஞானம் உயர்ந்தது. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்றால் என்ன? தீமையை வெறுப்பது. தீமை என்றால் என்ன? பாவமான காரியங்கள், மீறுதலான காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களும் தீமையான காரியங்கள். அப்படிப்பட்ட காரியங்களை விட்டு விலகி வருவதுதான் கர்த்தருக்கு பயப்படும் பயம். இந்த காரியம் கர்த்தருக்கு பிடிக்காது, அதனால் நான் இதை செய்ய மாட்டேன் என்று விலகி வருவதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். அது நம்மை பாதுகாக்கும். பலவித ஆபத்துகளிலிருந்தும் சூழ்நிலைகளிலிருந்தும் நம்மை காப்பாற்றும். என்ன நேர்ந்தாலும் கர்த்தருக்கு பிரியமானதை மட்டுமே செய்ய வேண்டும். கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்களை செய்யக்கூடாது. அதுவே கர்த்தருக்கு பயப்படும் பயமாயிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும்போது ஞானத்தை கொடுப்பார், உணர்வை கொடுப்பார், கர்த்தருக்கு பயப்படும் பயத்தையும் நமக்கு கொடுப்பார். அதனால் இந்த காரியங்கள், ஏதோ ஒரு காரியத்தை நாம் செய்ய போகிறோம் என்றால் கர்த்தர் சொல்லுவார், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் பேசுவார் நம் இருதயத்தோடு. இந்த காரியம் கர்த்தருக்கு பிடிக்காது, இதை நீ செய்யாதே, இதனால் தீமை விளையும், அதனால் கர்த்தருடைய நியாய தீர்ப்பை பெற வேண்டி வரும், அதனால் இந்த காரியத்தை செய்யாதே என்று எச்சரிப்பார். அப்பொழுது நாம் உணர்வுள்ளவர்களாக ஞானம் உள்ளவர்களாக இருப்பதினால் அதை விட்டு விலகி விடுவோம். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார் அல்லவா? அதனால் நாம் தெளிவாய் நடந்து கொள்வோம். அதனால் பலவித தீமைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் நாம் தப்பித்துக் கொண்டு சமாதானமாய் வாழ்வோம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையையும் அகந்தையையும் கர்த்தர் வெறுக்கிறார். பெருமை கர்த்தருக்கு பிடிக்காது. ஆதி காலத்திலே மனிதனுடைய சிருஷ்டிப்புக்கு முன்பே பரலோகத்தில் இருந்த தேவ தூதர்களில் ஒரு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்திற்கு பெயர் லூசிபர் என்று சொல்லக்கூடிய கூட்டம். அந்த கூட்டத்தின் தலைவன் பெயர் லூசிபர். அவன் கர்த்தருக்கு விரோதமாக பெருமை பாராட்டி கர்த்தருடைய சன்னதியில் இருந்தவன், கர்த்தருடைய சிங்காசனத்தின் அருகில் இருந்தவன். பரலோகத்திலேயே இருக்கிற எல்லா தேவதூதர்களை விட உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த தேவதூதன் தான் லூசிபர். அந்த நிலையில் இருந்த லூசிபர் என்னும் தேவதூதர் கூட்டம், அந்த தேவதூதன் அவன் பாவம் செய்தான் கர்த்தருக்கு விரோதமாக. ஏசாயா பதினாலு, எசேக்கியேல் இருபத்தி எட்டு அதிகாரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேவதூதன் லூசிபர் கர்த்தருக்கு விரோதமாக, கர்த்தருக்கு சமமாக என் சிங்காசனத்தை ஏற்படுத்துவேன், அவருக்கு நிகராக நானும் என்னை உயர்த்தி கொள்வேன் என்று சொன்னான். அந்த பெருமையின் நிமித்தம் அவன் அப்படி நினைத்ததினால் அவன் இருதயத்தின் நினைவுகளை அறிந்த ஆண்டவர் அவனை சபித்து சாத்தானாக்கினார். அவனை கீழே தள்ளினார். அவன் தன் பதவியை இழந்து சாத்தானாய் மாறி போனான். இப்படிதான் சாத்தான் வந்தான். சாத்தான் உருவாவதற்கு காரணமே பெருமைதான். பெருமை, அகந்தை இவையெல்லாம் திமிர் என்று சொல்வோம். இதெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பானது. பெருமை கர்த்தருக்கு அருவருப்பானது. பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படிப்பட்ட பாவத்திற்கும் நாம் கர்த்தருடைய சன்னதியில் நின்று மன்னிப்பு கேட்டு விடுகிறோம். ஆனால் கர்த்தர் மன்னிக்கிறார். அவர் எதையுமே அப்படி நான் எதிர்த்து நிற்கிறேன் என்று சொல்லவில்லை. ஆனால் பெருமையுள்ளவனுக்கோ நான் எதிர்த்து நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் கர்த்தர் எந்த அளவுக்கு பெருமையை வெறுக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமை கூடவே கூடாது. சுயநலமும் பெருமையும் கர்த்தருக்கு அருவருப்பானது. அதனால் இப்படிப்பட்ட பாவங்களை விட்டு நாம் விலகி வாழ கற்றுக்கொள்வோம். பெருமையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் கர்த்தர் அருவருக்கிறார். தீய வழிகள், பாவம் செய்யும் வாழ்க்கை கர்த்தர் வெறுக்கிறார். நாம் பாவம் செய்து கொண்டு வாழ்ந்தால் அது கர்த்தருக்கு பிடிக்காது. பரிசுத்தமாய் வாழ வேண்டும். புரட்டு வாய், மாறி மாறி பேசுவது, பொய் பேசுவது, ஏமாற்றுவது, தவறான காரியங்களை பேசுவது, ஆஹ் பிறர் மனம் புண்பட பேசுவது, வார்த்தையினால் ஆஹ் சாட்டையை அடிப்பது போல, சாட்டையால் அடிப்பது போல, பட்டய குத்துகள் போல பேசுகிறவர்கள் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட வார்த்தைகளால் பேசுவது, புரட்டு வாய், பொய் பித்தலாட்டம் பண்ணுவது, கபடம் பேசுவது, இப்படிப்பட்டவர்களை கர்த்தர் அருவருக்கிறார். கர்த்தருக்கு அது சுத்தமாய் பிடிக்காது. பெருமை, அகந்தை, தீய வழியில் வாழுதல், புரட்டு வாய், வார்த்தையில் பரிசுத்தம் இல்லாமல் இருப்பது, இப்படிப்பட்ட காரியங்கள் கர்த்தருக்கு அருவருப்பானது. கர்த்தர் அதை வெறுத்து போடுகிறார். அப்படிப்பட்ட செயல்கள் இருக்கிற இடத்தில் ஞானம் இருக்காது. ஞானம்தான் சொல்லுகிறது இதெல்லாம் எனக்கு பிடிக்காது என்று. ஞானத்தின் ஆவியானவர் அங்கு வரமாட்டார். பரிசுத்த ஆவியானவர் வரமாட்டார். பெருமை, அகந்தை, புரட்டு வாய், புரட்டி புரட்டி பேசுவது, பொய் பேசுவது, ஏமாற்று வார்த்தைகள், வஞ்சக பேச்சுகள். இப்படி ஒரு பிசினஸ் செய்கிறோம் என்றால் அதற்கு ஏற்றபடி சாமர்த்தியமாய் பேசுவது, பொய்யாய் சொல்வது, அதுதான் சாமர்த்திய பேச்சு என்று இந்த காலத்தில் நாம் பெயர் வைத்திருக்கிறோம். இதெல்லாம் பாவம். புரட்டு வாய், தீமையான வழிகள், தீய வழியில் பணம் சம்பாதிப்பதற்காக முயற்சி செய்வது, இப்படிப்பட்ட காரியங்கள் கர்த்தர் அருவருக்கிறார். இதையெல்லாம் விட்டு விலக வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் செய்கிற காரியங்கள் அவர்களுக்குள் ஞானம் இருக்காது. அவர்கள் ஞானமற்றவர்களாய் வாழ்கிறார்கள் என்று பொருள்.
இப்படியாக நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு விலகி கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள தகுதியை பெறுவோம். இவ்வுலக வாழ்க்கையிலும் வெற்றி பெற்று நித்திய ஜீவனையும் அடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.